இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தேவன் தாமே இந்த நாள் நாம் கால் ஊன்றி நின்று அவருக்காய் காரியங்களை செய்ய நம்மை பலப்படுத்துவாராக. கண்கள் மூடிச்சோம். ஆண்டவர், இந்த நாளிலும் சில காரியங்களால் துவண்டு போய் சோர்ந்து போய் விழுந்து போய் இருக்கிற என்னை நீர் எடுத்து நிறுத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேல் எழுதின புத்தகம் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்பொழுது உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாயிருந்து கால் ஊன்றி நில் என்றான். இந்த வார்த்தைகளை அவன் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடே எழுந்து நின்றேன். அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு சில தரிசனங்கள், ஒரு சில காரியங்கள், ஒரு சில ஆ காரணங்கள் நம்மை ஹல்லேலூயா பலனற்றவர்களாக, சோர்ந்து போனவர்களாக, எழும்பக்கூடாதவர்களாக விழத்தட்டி வைத்திருக்கலாம். ஒரு சில காரியங்களை நினைக்கும் பொழுது படுக்கையை விட்டு கூட உங்களால் எழும்ப முடியாத நிலை இருக்கலாம். காலையில் எழும்புன உடனே வேகமா எழும்புவீங்க. ஆனால் ஒரு சில சிந்தைகள் உங்களை தாக்குன உடனே அந்த நாளையே அது சோர்வாக்கி விடுகிறது. பெட்டை விட்டு எழும்பேலாம், அப்படியே பெட்லே பிறண்டு பிறண்டு இருக்கிற அநேகர். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு தேவன் சொல்லுகிற காரியம், நீ கவனித்து, தேவனுடைய வார்த்தையை கவனித்து, தேவன் அனுப்பின வார்த்தைகளை நீ கவனமாய் கவனமாய் கவனமாய், அங்க வசனம் சொல்லுகிறது, ஆ நீ கவனிக்கும் பொழுது உன்னால கால் ஊன்றி நிற்க முடியும். இவன் சொல்லுகிறான் பாருங்க, விழுந்து கிடந்தவன் தேவனுடைய வார்த்தையை கவனமாய் வாசிக்க வேண்டும். விழுந்து கிடக்கிறவர்கள் தேவனுடைய வார்த்தையை கவனமாய் வாசிக்க வேண்டும். விழுந்து கிடக்கிறவர்கள் தேவனுடைய வார்த்தையில கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்காக அனுப்பப்படுகிற வார்த்தை, உங்களுக்காக தேவன் எழுதி வைத்திருக்கிற வார்த்தை, உங்களுக்காக தேவன் இன்றைக்கு பேசுகிற வார்த்தை, அதன் மேல கவனம் வைக்க வேண்டும். தேவன் உங்களுக்காக சொல்லும் வார்த்தையின் மேல நீங்க கவனம் வைக்கும் பொழுது எந்த பலவீனத்துல நீங்க விழுந்து கிடந்தாலும், எந்த காரியம் உங்களை விழத்தட்டி இருந்தாலும், எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்க பலனற்று போயிருந்தாலும், எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்க சோர்வாய் இருந்தாலும், தேவன் உங்களுக்கு அனுப்பின வார்த்தை சொல்லுகிறான், அனுப்பப்பட்டு வந்தேன் இந்த இந்த வார்த்தையை சொல்லும்படியாக, தேவனுடைய வார்த்தையை சொல்லும்படியாக. சில வேளைகள்ல சோர்வோடு தூங்கின உங்களை மனிதர்களால் தாக்கப்பட்டு, மனிதர்களால் உடைக்கப்பட்டு, இரவு முழுவதும் கண்ணீரோடு வேதனையோடு நித்திரையில விழுந்து கிடந்த உங்களை அதிகாலையில் தேவன் சில நேரம் தட்டி எழுப்பலாம் என்ற உங்களுக்கான வார்த்தை தேவன் கொடுக்கும்படியாக நீங்கள் காலூன்றி நிற்க வேண்டியவன் சொல்லுகிறான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே, அவனுக்கு வந்த வார்த்தையை அவன் கவனித்த உடனே, கவனமாக அதை கேட்ட உடனே பலனற்று போய், உருவமற்று போய், திடனற்று போய் விழுந்து கிடந்த தானியேல் நடுக்கத்தோடு எழும்பத் தொடங்குகிறான். அந்த வார்த்தை உங்களுக்குள்ள வந்த உடனே அந்த வார்த்தையின் வல்லமை திரும்ப உங்களை பலப்படுத்தி, உங்களை திடப்படுத்தி, உங்கள் உருவத்தை திரும்ப உங்களுக்குள்ள கொண்டு வந்து உங்களை எழும்ப பண்ணும். அன்பானவர்களே, இந்த நாள்ல தேவன் உங்களுக்காக அனுப்பின வார்த்தையை கவனமாய் கேளுங்க, கவனமாய் கேளுங்க. அந்த வார்த்தை உள்ளுக்கு போன உடனே உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து உங்களை கால் ஊன்றி நிற்க பண்ணும். ஹல்லேலூயா. சோர்ந்து போன இடங்களிலிருந்து உங்கள் சோர்வை அகற்றும். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எனக்காய் அனுப்பின அந்த வார்த்தையை நான் பிடித்து கொண்டு எழுந்து நிற்க எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.